செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சந்திர கிரகணம் குறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் வானியல் அற்புதமான முழு சந்திர கிரகணம் இன்று நடைபெறுகிறது. இதுகுறித்து இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள்.
இன்று செப்டம்பர் 7 இரவு வானில் ஒரு அதிசய காட்சி நிகழ இருக்கிறது. சந்திர கிரகணம். பூமியின் நிழலுக்குள் நிலா புகும்போது நிழலால் நிலா மறைக்கப்படும். இதுவே சந்திர கிரகணம். இன்றைக்கு நடக்க இருக்கிற இந்த சந்திர கிரகணத்துல நிலாவினுடைய பாதை முழுமையாக பூமியோட நிழல் வழியாக கடந்து ஆகினால இன்னைக்கு பௌர்ணமி முழு நிலா தெரியணும். ஆனா இரவுல நீங்க பார்த்தோம்னா இந்த கிரகணத்தின் காரணமாக நிலால பகுதி பகுதியாக மறைப்பட்டு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல முழுமையாக மறைப்பட்டு முழுமையான சந்திர கிரகணம் இன்றைக்கு தெரியும். சுமார் 10 மணி அளவுல நிலாவினுடைய பகுதி பூமியோட நிழலுக்குள்ள புகுந்து பகுதி கிரகணம் துவங்க ஆரம்பிக்கும். சுமார் 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் நைட்ல நிலா முழுமையாக மறைப்பட்டு முழு சந்திர கிரகணம் தெரியும். இதுல ஒரு வித்தியாசமான செய்தி என்னன்னா, முழுமையாக நிலா பூமியோட நிழலுக்குள்ள இருக்கும்போது கருமையாயிடாது, சிவப்பு கலர்ல தெரியும். காரணம் என்னன்னா, பூமியை சுத்தி வளிமண்டலம் இருக்கு. அந்த வளிமண்டலம் வழியாக சூரிய ஒளி புகுந்து போகும்போது ஒளி சிதறல் காரணமாக சிவப்பு நிற ஒளி மட்டும்தான் அதனுடைய நிழல்ல கலந்து போகும். அந்த சிவப்பு நிற ஒளி நிலா மேல பட்டு ஒரு சிவப்பு நிறத்துல நிலா இரவுல முழு மறைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்துல தெரியும். இதை போல முழு சந்திர கிரகணம் காண்பது ஒரு அரிய வாய்ப்பு. இந்தியாவில் எல்லா பகுதியிலையும் இந்த கிரகணம் தெரியும். சந்திர கிரகணத்தை கண்டு கழிப்பதில் எந்த விதமான இடையூறும் கிடையாது. இந்த சந்திர கிரகணத்தை நம்ம வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். இதனால கண்ணுக்கு அல்லது போன்ற எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. எப்படி நம்ம ஒரு கொடைக்கு கீழே இருந்ததுனாக்க நிழல்ல இருக்கிறோமோ அது போலதான் பூமியோட நிழலுக்குள்ள நிலா செல்லுது. ஆகையினால இந்த கிரகணத்தின் போது ஏதோ மர்ம கதிர்கள் வரும் போன்ற கருத்துக்களுக்கெல்லாம் அறிவியல் ஆதாரம்லாம் எதுவும் கிடையாது. இந்த அழகான இந்த வானக்காட்சியை நாம் எல்லாரும் கண்டுகளிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இன்று இரவு நமக்கு கிடைக்கிறது.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கைவினைப் பொருட்கள் மற்றும் உள்ளூர் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்படும் பொருட்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
பெண் தொழிலதிபர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் தயாரிப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் நோக்கில் நாடு முழுவதும் மத்திய அரசால் அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வளர்ச்சியை நோக்கிய வட்டார திட்டம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடையும் பொருட்டு மத்திய அரசால் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் அகான்ஷா ஹாத் என்ற தலைப்பில் உள்ளூர் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்படும் கைவினை உட்பட பல வகையான பொருட்களின் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் தேன், தைல வகைகள், கம்பளி ஆடைகள், தோடர் எம்ப்ராய்டரி, தேயிலை தூள், பழ வகைகள், தின்பண்டங்கள் மற்றும் இதர பொருட்களை காட்சிப்படுத்தும் பொருட்டு ஒரு வார காலம் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ள அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் தங்களுக்கு பயனளிப்பதாக உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் ஒரு நீலகிரி tribal sir, quota tribal sir. இந்த அகான்ஷா ஹாத்துங்கிற இந்த திட்டத்தின் மூலம் எங்களுக்கு வந்து பெண்களுக்கு அவங்கவுங்க செய்கிற சுய உதவி குழு மூலமாக உற்பத்தி பண்ணுற பொருள்களை ஸ்டால் மாதிரி ஒரு வாரம் போட்டு கொடுத்து எங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. கார்டனில் ஸ்டால் போட்டதுனால இங்கே வர டூரிஸ்ட்டுங்களுக்கு எங்கள் பொருளை எங்களால் ஈஸியாக விற்க முடியுது. நாலு பேருக்கு எங்களோட ப்ராடக்ட்டை அறிமுகப்படுத்த முடியுது. அதனால் இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் சார். Thank you.
Akansha Haat மூலியமாக எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்கே வந்து நாங்கள் இத்தனை நாள் கைவினை பொருட்கள், சொட்டர், ஷாலு அந்த மாதிரிலாம் பின்னி நாங்கள் வந்து உள்ளூர் மக்களுக்கு மட்டும்தான் சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தனால எங்களுக்கு எங்கள் ப்ராடக்ட்டை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மூலியமா எங்களுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப்மெண்ட்டுக்கும் எங்களுக்கு யூஸாக இருக்குது. இதனால மத்திய அரசுக்கு நாங்கள் வந்து thank you சொல்லிக்கிறோம்.
பல்வேறு மகளிர் சுய உதவிக் குழுக்களால் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மத்திய அரசின் அகான்ஷா ஹாத் திட்டத்தினால் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தியை முன்னிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். கேரளாவில் சீர்திருத்த இயக்கத்தை வழிநடத்தி சாதி அமைப்பிற்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்டவர்களை மேம்படுத்துவதற்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்று தனது சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலத்தால் அழியாத அவருடைய ஆன்மீக சிந்தனை, கருணை மற்றும் சமத்துவம் நாட்டை இன்றும் தொடர்ந்து வழிநடத்துவதாக திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஹஸ்ரத்பால் மசூதியின் புதுப்பிக்கப்பட்ட கல்லில் அமைந்துள்ள அசோக சின்னத்தை சேதப்படுத்தியதற்கு மத்திய சிறுபான்மைத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஹஸ்ரத்பால் மசூதி அமைதியின் சின்னம் என கூறியுள்ளார். நபிகள் நாயகத்தின் நினைவுச் சின்னத்துடன் இந்த மசூதி ஆழமான தொடர்பு கொண்டுள்ளதாகவும் நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையின் கலங்கரை விளக்கமாக இந்த மசூதி திகழ்வதாகவும் அவர் கூறியுள்ளார். புதுப்பிக்கப்பட்ட ஹஸ்ரத்பால் மசூதியில் கல்லில் இருந்த அசோக சின்னத்தை சேதப்படுத்தியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அவுரங்காபாத் தொழில் நகரம் இந்தியாவின் முதல் பசுமை ஸ்மார்ட் நகரம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இதன் 6ஆம் ஆண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி அவர் பதிவிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலகளாவிய உற்பத்தி மையமாக இந்தியா உருவாக வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் உருவாக்கப்பட்ட நகரம் என குறிப்பிட்டுள்ளார். உலகம் முழுவதிலும் உள்ள முதலீட்டாளர்கள் மூலம் 71,000 கோடிக்கும் அதிகமான முதலீடுகளை ஈர்த்துள்ளதாகவும் 62,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதை விடுத்து காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல்காந்தி மலேசியாவில் விடுமுறையில் ஈடுபட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். மலேசியாவில் விடுமுறையில் உள்ள திரு ராகுல்காந்தியின் புகைப்படத்தை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், மக்கள் இங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திரு ராகுல்காந்தி மலேசியாவின் லங்காவியில் தனது விடுமுறையை கழிப்பதாக திரு கிரிராஜ் சிங் குற்றம் சாட்டியுள்ளார்.
பெரம்பலூர் மாவட்ட மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்மாற்றிகள் மற்றும் தளவாடப் பொருட்களை ஆய்வு செய்த பின் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார் தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் டாக்டர் ஜெ. ராதாகிருஷ்ணன். அவர் பேசும்போது,
மெயினாக நாங்கள் இங்கே நான் ஆய்வு பண்ணக்கூடிய இந்த சடன் ஆய்வுங்கிறது focused on availability of spares. உங்களுக்கு தெரியும், இந்த எப்பவுமே இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு டக்குன்னு மழை திரும்புது, காற்று வருது, டக்குன்னு டிரான்ஸ்ஃபார்மர் அவுட் ஆயிடும், இல்லையா அந்த கேபிள் கட் ஆயிடும். கேபிள்னா ஒயர் கட் ஆயிடும், lines not cable, cable underground cable Chennai மாநில பெரிய நகரம் ஆலயத்தில் இருக்கும். ஸோ அது தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கு அப்படிங்கிறது இப்போ இவங்க கையில 13 crores கையிருப்பு இருக்கு. அதே மாதிரி இது பெரம்பலூர் அரியலூர் பகுதிக்கு தேவையான ஸ்பேர்ஸ் இருந்தா கூட மற்ற தேவைகள் போல்ஸ் அடிக்குவேட்டா இருக்கா, அதெல்லாம் வந்து இவங்களோட நாங்க டிஸ்கஸ் பண்ணோம். த்ரூ தமிழ்நாடு இதுக்கு ஆய்வு நடத்தி தொடர்ந்து ஓப்பன் ஆகக்கூடிய கேபிள் அதை மூடும் பணிகள் அதெல்லாம் முடுக்கி விட்டுருக்கோம். பட் ஆனாலும் இங்க வந்து சிறப்பாக இவங்க ஆபீஸ் வச்சது ஒரு சிறப்பாக இருந்தது. இது வரைக்கும் நம்ம ஸ்மூத்தா மேனேஜ் பண்ணது பவர் சப்ளை, தேவைக்கேற்ப பவர் கொடுக்க முடியுது. ஏன் நம்ம வந்து பர்டிகுலர்லி பசுமை பவர்னு சொல்லுவோம்ல, கிரீன் பவர், காற்று மற்றும் சோலார் வந்து எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு நாள் ஒன்றுக்குங்கிற ரெக்கார்டை வந்து இந்த ஆண்டு எழுதியிருக்கோம். அட்வான்ஸா நம்ம ஸ்பேர் வைக்கணும், எங்கெங்க இருக்குன்னு, அதுக்குன்னு எல்லா இடத்துலயும் எல்லா பொருளும் வைக்கணுங்கிறது கிடையாது. பட் டக்குன்னு உடனடியாக கொண்டு போகும் இதை முடுக்கி விட்டுருக்கோம். எவ்வளோ குயிக்கா ரெக்டிஃபை பண்ணுவோம். இன்னொன்னு வெளிப்படையா எதற்காக நம்ம அந்த நேரத்தில் காற்று அதிகமா இருக்கும்போது கட் பண்றோம், இல்ல எதனால ட்ரிப் ஆச்சு, அதை எவ்வளவு சீக்கிரம் பேக் ஃபீடிங் திருப்பி ஒரு பக்கம் போயிட்டுனா இன்னொரு பக்கம் கொண்டு வர முடியும். அந்த சாத்தியக்கூறும் வெளிப்படையா பொதுமக்கள்கிட்ட சொன்னாக்கா அவங்களுக்குள்ள அந்த தேவைகள் ஏனென்றால் இப்போ ஒரு மணி நேரம் கரண்ட் போலியே 10 நிமிஷம் கரண்ட் போனாலே அது இப்போ நம்ம கரண்ட்டுக்கு யூஸ் டு ஆயிட்டோம். ஸோ அதற்கும் அவங்கள உணர்த்திருக்கோம்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.